தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
தமிழக அரசே, தமிழக அரசே, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, உறுதி அளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை
உறுதி அளிக்கப்பட்ட ஓய்வு திட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, அமுல்படுத்து, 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 அமுல்படுத்து.
அமல்படுத்து, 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 அமல்படுத்து.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அனைவருக்கும் அமுல்படுத்து, அனைவருக்கும் அமுல்படுத்து, அமுல்படுத்த மறுப்பாயானால், அமுல்படுத்த மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தொடர்கதையாகும், போராட்டங்கள் தொடர்கதையாகும்.
பழைய ஓய்வு திட்டத்தை அனைவருக்கும் அமல்படுத்து, அனைவருக்கும் அமல்படுத்து. அமல்படுத்த மறுப்பாயானால், அமல்படுத்த மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் தொடர்கதையாகும், போராட்டங்கள் தொடர்கதையாகும்.
தமிழக அரசே, தமிழக அரசே, நியாயம் எங்கள் கோரிக்கை, நியாயம் எங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வர வேண்டும், நிறைவேற்ற வர வேண்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயம் எங்கள் கோரிக்கை, நியாயம் எங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வர வேண்டும், நிறைவேற்ற வர வேண்டும்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், போராடுவோம். நமது, நமது.